அண்மைச் செய்தி. ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மாநிலங்களில் பாலியல் வன்முறைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஒன்றிய அரசின் 2023 குற்ற ஆவண கணக்குகளில் அதிர்ச்சி தகவலானது வெளியாகியிருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் 5078 பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளனர் என்றும் ஒன்றிய அரசின் 2023 குற்ற ஆவண கணக்குகளில் அதிர்ச்சி தகவலானது வெளியாகியிருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உத்தரப்பிரதேசத்தில் 3516 பாலியல் வன்முறைகளும், மத்திய பிரதேசத்தில் 2979 பெண்களும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது 2023ஆம் ஆண்டுக்கான தேசிய குற்ற ஆவண கணக்குகள் அறிக்கை வெளியாக இருக்கின்றது. அதில் தான் இந்த அதிர்ச்சி தகவல்கள் தெரிய வந்திருக்கின்றன. நாட்டில் ஒட்டுமொத்தமாக நடந்த பாலியல் வன்முறைகளில் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மாநிலங்கள் அதிகம் நடைபெற்றிருப்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதாவது கடந்த 2023ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் 29,670 பாலியல் வன்முறை வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இதில் அதிகபட்சமாக ராஜஸ்தான் மாநிலத்தில் மட்டும் 5078 வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. அடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தில் 3516 பாலியல் வன்முறைகளும், மத்திய பிரதேசத்தில் மூன்றாவதாக 2979 பெண்களும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளது என்கிற அதிர்ச்சி தகவல்கள் இந்த அறிக்கை மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று நாட்டில் நடைபெற்ற ஒட்டுமொத்த கொலைகளிலும் உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்கள் அதிகம் நடந்துள்ளது தெரிய வந்திருக்கிறது. நாட்டில் இந்த 2023ஆம் ஆண்டில் மட்டும் 28,000 கொலைகள் நடந்துள்ளது. அதில் உத்தரப்பிரதேசத்தில் 3307 பேரும், பீகாரில் 2882 பேரும் கொல்லப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் மூன்றாவது இடமாக 2274 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் மேலும் பல்வேறு புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. உமேரா.
நன்றி பால்முருகன்.